என்னம்மா பண்றது? நான் பெத்த பிள்ளைங்களே என் சொல்லு பேச்சு கேட்காமல தெரியுதுங்கம்மா. என்னம்மா பண்றது? தாட்சாயினி, என் மவள, என் தங்கமே, அழுகாதடி, மனசே கேட்க மாட்டேங்குது, நீ அழுக அழுக. இங்க பாரு தாட்சாயினி, நான் ஆரம்பத்தை வச்சு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஓவரா இடத்த குடுக்காத குடுக்காதேன்னு சொல்லி ஓவரா இடத்த குடுத்துட்டு இப்ப நீ தானே அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கு. ஆ என்னம்மா சொல்ற நீ? பிள்ளைங்களை எப்படிம்மா கண்டிச்சு வளர்க்க முடியும்? ஒரு வயசு வரைக்கும் ஓகேம்மா, நீ சொல்றதெல்லாம் புரியுது, கண்டிச்சுதான் வளர்க்கணும். அதுக்காண்டி ஒரு வயசு தாண்டி போனதுக்கு அப்புறமா நீ எப்படிம்மா கண்டிச்சு வளர்க்க முடியும்? தன் கைக்குள்ளேயே எப்படி வச்சுக்க முடியும் சொல்லு. எடி, எங்க இருந்துடி வந்திருக்கா கூறுகிட்டவளே? நான் நம்ம பிள்ளைங்களை ஏன் சொல்ல போறேன்? எல்லாம் ஒருத்திய கூட்டிக்கிட்டு வந்திருக்கானே உன் மொவன், அவளைதான் சொல்றேன். ஆமா, அவளுக்கு ஆரம்பத்துல இருந்து எல்லா இடத்தையும் கொடுத்த. ஆரம்பத்துல ஏதோ கொஞ்ச நாள் நல்லாதான் இருந்த, அதுக்கப்புறமா ஏதோ அணு அணுன்னு அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா. என்ன மாயம் பண்ணாலும் மந்திரம் பண்ணாலும் யாருக்கு தெரியும்? ஹ, உனக்கும் வசியம் பண்ணிருந்தாலும் பண்ணி வச்சிருப்பா. இப்பெல்லாம் நம்ப முடியல எவளையும். ஆமா, ஹ, நான் அப்பவுமே வச்சே சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், அவளே நம்பாதே நம்பாதே நம்பாதேன்னு சொல்லி. நான் சொல்றது துளி கூட என்ன கேட்க மாட்டேங்கா. இப்போ குத்துதே கொடையுதேன்னு சொல்லி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. உன் மொவனும் அவளை தேடி போயிட்டான். ஏன் நேத்து பிறந்த வாண்டு அது ஒண்ணு அதை அவனை தேடி போகுது. அப்ப எந்த அளவுக்கு அவன் மயக்கி வச்சிருக்கணும். எனக்கும் அதேதாம்மா பிரச்சனை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு சரி பரவாயில்ல பொண்டாட்டிய பாக்கணும்னு போனான்னு விட்டுலாம். இதே மாதிரி தினமும் போய் ஒரு கட்டத்துல அங்கேயே தங்கவும் செஞ்சு அங்கனே இருந்துட்டானா என்னம்மா பண்றது? இந்த வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே அவனுக்காண்டி தானம்மா நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். மொத்தத்தை எடுத்துட்டு போய் ஒண்ணுமே இல்லாத வீட்டுல ஏதோ ஒண்டிக்கு இருந்த மாதிரி இருக்கணும்னு என்னமா அவசியம் இருக்கு? இவனுக்கு ஏமா புரிய மாட்டேங்குது? பொண்டாட்டி தாசன் எல்லாமே இவன் சுத்திக்கிட்டு அலையிறான். எப்படி எவனையும் என்ன பார்த்தது இல்லம்மா. ஏன் அண்ணனே எடுத்துக்கோ, அன்னைக்கு சப்போர்ட் பண்ணுவான்னா இல்லன்னு சொல்லல. அதுக்காண்டி நம்ம வீட்டை விட்டு என்னைக்காச்சும் இந்த மாதிரி போய் இருந்து பாத்திருக்கியாமா நீ? சொல்லுமா. அதுக்கு என்னடி பண்ண சொல்ற? ஆஹ் நீ என்ன பண்ண சொல்ற? உன் அண்ணனுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கேன். என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டி பேச்ச கேட்டு நடந்தாலும் பொண்டாட்டி வீட்டுல போயிட்டு சோத்த தின்னுக்கிட்டு இருக்கிறது வெக்கம் அசிங்கம், இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, அடுத்தவன் வீட்டுல போய் திங்க கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா உன் பிள்ளைக்குதான் அப்படி ஒரு புத்தியே இருக்க மாட்டேங்குதே. அணு அணுன்னு அணு பின்னாடியே சுத்துறான். என்னத்தை சொக்கு மருந்து போட்டு சொக்கி வச்சிருக்காலும் ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இதே மாதிரி போனா என்னமா ஆகுறதுக்கு? இவனும் அங்கேயே போய் இருந்துருவா. அவளும் தான் அம்மா கூட யாருமே இல்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துல அங்கனே அவனையே இருக்க வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அங்கனே குடும்பம் குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்கன்னா இந்த வீட்டுல என் பிள்ளை இல்லாம நான் மட்டும் அனாதையமா இருக்கணும் சொல்லுமோ? ஆமாடி, தனியா தான் இருக்கணும். நீ தான் கடைசியில அனாதை போல தனியா கிடக்க போற. ஆமா, இங்க பாரு, நீ இப்பவுமே சூதாரணமா நடந்துக்கலன்னு வச்சுக்கோ, இன்னும் கூட கொஞ்சம் நீதான் சீரழிவ சொல்லிட்டேன். இந்த வீட்டை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கணும், இந்த வீட்டை எப்படியெல்லாம் கண்ட்ரோல்ல எடுக்கணும், எல்லா விஷயத்த நான் சொல்லித்தரேன். நான் சொல்லித்தரா மாதிரி நடந்துக்கோ. ஹ இல்லன்னு வச்சுக்கோ மொத்தமும் உன் கையை மீறி தான் பேரும் பாத்துக்கோ. இதுக்கெல்லாம் என்னடி பண்ண போற சொல்லு, என்னதான் முடிவு எடுத்துக்கிறா? இல்லம்மா, அது வந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவு? அனுவை மறுபடியும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலான்னு இருக்கம்மா. அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட பேசி அனு கிட்டயும் பேசி எப்படியாச்சும் இங்க கூட்டிட்டு வந்துட்டா அதுக்கப்புறம் ரகுவும் இங்க இருந்து போக மாட்டாளா? அடி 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 கூறுகிட்டவளே, எங்க இருந்துடி வந்திருக்க? ஆ போனவளை அப்படியே தலை முழுகிட்டு விடுவியா? அவளை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கணுங்கிற? ஆ சனியனை நல்லா சாம்பு போட்டு குளிப்பாட்டி நடு வீட்டுல உட்கார வச்சு பூஜையா பண்ண போற. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? சொல்லி. இந்த நேரத்துக்கு ஒரு வாட்டி அந்த நேரத்துக்கு ஒரு வாட்டி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்க. இல்ல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல சொல்லுடி. வேற என்னமா பண்ண சொல்ற? பிள்ளைங்களும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குது. என் புருஷன் காலையில வந்த கையோட சோறு கூட திங்காம போனவரு எங்க போனாரு என்ன ஆனாருன்னு ஒண்ணுமே தெரியல. நானும் போன் பண்ணி போன் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரம் வரைக்கும் ஒரு போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. நான் வேற என்னதான் பண்ணுறது சொல்லு? ஆஹ் யாருமே இல்லாம அனாதையா இருக்க சொல்றியா? சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பாட்டுன்னு சொத்து சொகதான் முக்கியம் அனாதையா இருக்க சொல்றியா? இங்க பாருமா, நான் முடிவு எடுத்துட்டேன். அவளா பேசி எப்படியாச்சும் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவ சொல்றபடி கேட்டுக்கிட்டு இந்த மூலையில ஒரு மூலையில இருந்துக்கலான்னு. கூறு கெட்டவளே, இதுக்கு தாண்டி அம்மையும் மொவளுமா இவ்வளவு பிளான பண்ணி நேட்டா உன் மேலேயே தப்புன்னு உன்னையே உணர வச்சுட்டாளுங்க பத்தியா? இது எல்லாமே அவளோட பிளான் டி பிளானு. என்னம்மா சொல்றா? ஆமாடி, இத்தனை நாள் இல்லாம திடீர்னு என்ன கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்க்கணும்னு சொல்லி திட்டம் போட்டது யாருன்னு நினைக்கா? எல்லாம் அந்த அணுவோட பிளானு தான். ஆமா, அவளுக்கு உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கா. ஆனா நாம கொடுத்த ஏதோ திங்கிறதுல கலந்துட்டோம்னு சொல்லி சும்மா நாடகத்தை போட்டு கொண்டு போய் திரும்பிட்டு ஹாஸ்பிட்டல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஹ, யாருக்கு தெரியும், அவளே ஏதாச்சும் மாத்திரை மிழுங்குனாலும் மிழுங்கி இருப்பா. ஆமா, அதுல கூட பத்தியா வெளிய வேற எத்தனை பொருள் வாங்கி தின்னு இருப்பா. அதுல எல்லாம் எதுவுமே அவளையும் அவளுக்கு வீட்டுல அன்னைக்கு நீ செஞ்சு கொடுத்த சாப்பாட்டுலயும் நான் வெளியே வாங்கி கொடுத்த தண்ணிலையும் தான் ஏதோ கலந்துருக்கான். எப்படி சொன்னா பத்தியா? இதுல இருந்து உனக்கு புரியலையா? அவ உன்னையும் என்னையும் இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டு அவ மகாராணி கணக்கா இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறா. அதனாலதான் இவ்வளவும் பண்ணிருக்கா. அது நடக்காதுன்னு தெரிஞ்ச உடனே நேக்கா அவன் புருஷன்கிட்ட சொல்லி என்ன ஆசிரமத்துக்கு சேர்த்தா நீ விடமாட்டேன்னு சொல்லிட்டா, சண்டைய போட்டு வம்படியா நின்னா இது சரிப்பட்டு வராது. தான் புருஷனை கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போய் இந்த சொத்து பத்தி எல்லாம் அவன் பேர்ல எழுதி வாங்கிக்கிட்டு அங்கனே செட்டில் ஆயிடுவோன்னு முடிவு பண்ணிட்டா. இது கூட தெரியாம இப்ப என்னன்னா அவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ ஒரு மூலையில உட்காந்துகிட்டு இருக்கேன், அவ வந்து இந்த வீட்டுல ராஜாங்கம் பண்ணட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உனக்கெல்லாம் கூறு இருக்கா இல்லையாடி? அறிவு இருக்கா இல்லையா? ஆஹ் என்னம்மா சொல்ற? அப்ப இதெல்லாம் அவளோட பிளான் தானா? இவ்வளவு விவரமா சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி உனக்கு புரியல? அது எப்படி வேற எந்த பொருளும் அவளை தின்னவே இல்லையோ காலையில இருந்து? ஆஹ் நீ செஞ்சு கொடுத்த சோறத்துலயும் நான் கொடுத்த தண்ணியில மட்டும்தான் எதையாச்சும் கலந்துருக்கணுமா என்ன? வேற எதனா தின்னு இருக்கலாம் இல்லையா? ஆஹ் இல்ல அவகிட்ட மாத்திரை மருந்து எதையாச்சும் தப்பா முழுங்கி இருக்கலாம். அந்த பழிய தூக்கி நம்ம மேல போடலாம்னு நினைச்சிருக்கலாம். அதுல வீணா மாட்டிக்கினது நீயும் நானும் தான். இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே அறிவில்லை என் அளவுக்கு. அதனாலதான் நான் யோசிச்சு இதை கண்டுபிடிச்சிருக்கேன். ஆமா, இவ்வளவு நடந்திருக்கு. நானே இந்த விஷயத்த உன்கிட்ட எப்படி சொல்லலாம் சொல்லலாம் தயங்கி தயங்கி உக்காந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னன்னா அவளை கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வச்சுட்டு நீ மூலையில போய் உட்காந்துக்கிட்டு இருக்கியா? அதுக்குதான் இவ்வளவு நாள் உன் கூட இருந்த நாடி. ஆ, உன் மாமியார் கிட்ட இருந்து இந்த வீட்டு சாவியை வாங்கி உன் கையில கொடுத்ததுக்கு காரணம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? என் மொவ மகாராணி கணக்கா இருக்கணும், எவ சொல்லுபடி கேட்டே இருக்க கூடாதுன்னு. அந்த சாவியை தூக்கி இன்னொருத்தி கையில குடுக்கணும்னு நினைக்கா? ஆ, இதை ரேஸ்மா கையில குடுக்கறேன்னு சொன்னா கூட நான் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பேன். அதுக்கு கூட எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இருந்தாலும் அவன் நம்மளோட ரத்தம்டி. இப்ப கிட்ட இவகிட்ட குடுக்கணும்னு சொல்ற, அவ யாருடி? ஒண்ணு இல்லாத கழுத நாய், அவகிட்ட போய் குடுக்கணுங்கிற உனக்கெல்லாம் மண்டையில என்ன தடி இருக்கு? ஆ, இங்க பாரு, இங்க வா, நான் ஒரு பிளான சொல்றேன். இப்ப இதுக்கெல்லாம் என்னமா பண்றது? இங்க பாருடி, அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அணுவை விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து வைக்கிறது தான் இதுக்கெல்லாம் ஒரே வழி. ரகுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணுவோம், என்ன சொல்றா? அவ இருக்கிறதுனால தானே இந்த ரகு அனு அனுன்னு சொல்லி அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்கான். ஆ, அடியே கிழவி, நீ சும்மா இருக்கன்னு பார்த்தா என்னென்ன பிளான போட்டுக்கிட்டு இருக்கா? ஆ, பேசு பேசு, மொத்தத்தையும் பேசு, உனக்கு இன்னைக்கு இருக்கு. ஆமா, உன்னை சும்மா விடுறதுனாலதான் நீ இவ்வளவும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. இருக்குடி உனக்கு. ரேஸ்மா என்ன இங்க நின்னுட்டு இருக்கா? எடி ரேஸ்மா, வேலைக்கு போலையா? அமைதியா இரு பாட்டி. அம்மையும் மவளும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாரு. ரகுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ண போறாங்களாம். ஐயோ, அட கடவுளே, இது யாரு சொன்னது? யாரு சொல்லிருப்பா? இந்த வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு தண்டத்துக்கு சுத்திக்கிட்டு இருக்குல்ல ஒரு கிழவி, அந்த கிழவிதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நாளா ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியாம இருந்துச்சு, இப்பதான் புரியுது ஏன் இதெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லி. அவளை இன்னைக்கு சீவ கட்டி எடுத்துட்டு வந்து சாத்தி போடுறேன், சாத்தி. ஆமா, இரு வரேன். பாட்டி, ஐயோ, என்ன மணி இப்படி சொல்றா? அந்த பிள்ளை மாசமா இருக்கு, அந்த பிள்ளை இடத்துல இன்னொரு பிள்ளை கொண்டு வந்து வைக்கணுங்கிறா. கோரி இதெல்லாம் கெட்டு போயிட்டா என்ன மிண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? இங்க பாருமா, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதே. அவங்க ரெண்டு பேரும் வேணும்னா எனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா அவங்க ரெண்டு பேரும் நல்ல பொருத்தம், நல்ல சந்தோஷமா தான் இருக்காங்க. சந்தோஷமா இருக்கிறவங்கள பிரிக்கணுங்கிறா? ஏதாச்சும் அறிவு எதனா முத்தி போச்சா என்ன உனக்கு? எடி கூறி கெட்டவளே, அவங்க சந்தோஷமா இருக்காங்க இல்லன்றது முக்கியம் இல்லடி. இப்போ உன் பிள்ளை உனக்கு வேணுமா வேண்டாமா அதுதான் முக்கியம். இப்படியே அவ சொல்லுபடி கேட்டுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, மொத்தமா அவன் அவ சைடே பேர்வா பாத்துக்கோ. ஆமா, ஒரு நாள் ரேஸ்மா என்ன சொன்னான்னு சொல்லி அவகிட்ட பேசனா ஞாபகப்படுத்தி பாரு. ஆஹ், இந்த மாதிரி அணுவை நீ திட்டிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கியேன், ரகு அதை பார்த்து பார்த்து கடைசியில அவ அம்மா வீட்டு சைடே போய் சேர்ந்துருவான். அதுக்கப்புறம் உன் பிள்ளை உனக்கு இல்ல அப்படின்லாம் சொன்னா, அதெல்லாம் யோசிச்சு பார்த்துதான் அனு கிட்ட நான் இனிமே சாதுவா நடந்துக்கலாம்னு முடிவு பண்ணேன்னு சொன்னேன். ஆஹ், இந்த விஷயத்த ரேஸ்மா அன்னைக்கே சொல்லியிருக்கா, அந்த அணுவே அப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லி. உனக்கு தாண்டி புரியல. எடி கிழவி, நான் என்ன விதத்துல சொன்ன, நீ எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
ரகுவையும் அணுவையும் பிரிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. நான் அந்த மாதிரி அடி சொன்னேன்? ஆ, இந்த மாதிரி அணு இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா அப்புறமா ரகுக்கு பிடிக்காம உன்னையும் வெறுத்துட்டு மொத்தமா போயிடுவான்னு சொன்னேன். அதுக்காண்டி அணுவை ஒதுக்கி வையா நான் சொன்னேன். இந்த கிழவி எப்படியெல்லாம் பிளேட்டை மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கு உன்ன. அது மட்டும் இல்லடி, அதுவும் இல்லாம அந்த அணு நம்ம ரகுக்கு ஏத்தவளே இல்ல. ஆமா, அவளை போய் எடுத்துட்டு வந்து இவளுக்கு கல்யாணம் முடிக்கணும் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி சொல்லி கடைசியில கல்யாணமே முடிச்சுட்டாங்க. சரி விடு, அவன் ஆசைக்காண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு இருந்துட்டு போட்டோம். அதுக்காண்டி அவ கூட தான் வாழணும்னு என்ன இருக்கு? இங்க பாரு, எப்படியாச்சும் அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டு ஆஹ் இந்த வீட்டுக்கு உன் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வருவோம். ஆஹ் நம்ம ரகுக்கு பொண்ணு கிடைக்காதுன்னு யோசிக்கியா? பொண்ணு கிடைக்கலன்னா என்ன, அதான் உன் அண்ணன் பொண்ணு இருக்காளா? ஆஹ் லூசாமா நீ, அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்ற உன் பையன் எப்படி ஒத்துப்பா இதுக்கெல்லாம்? இங்க பாரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருமா, யாருக்கு அதெல்லாம் விழுந்துட்டுனா பிரச்சனை ஆயிருமா. இங்க பாருடி, எனக்கு என்னமோ இதுதான் சரின்னு படுது. இதுக்கு மேல இந்த விஷயத்த நீ ஆற போட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, மொத்தமா உன் பையன் உன்னை விட்டு போயிருவான். எப்படி வசதின்னு யோசிச்சுக்கோ. ஆமா சொல்லிட்டேன். என்னம்மா சொல்றா? ஆமாட்டி, இதுதான் சரி. ஏடி பச்சை பச்சைமா உன்னை இன்னைக்கு இது என்னது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விளக்க மாத்தி எடுத்துட்டு வந்துட்டு எங்க அம்மாவை அடிக்க வரீங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? தயவு செஞ்சு அந்த விளக்க மாத்தி தூக்கி தூர போடுங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க வயசானவங்க, எப்படி அத்தை நடந்துப்பீங்க அவங்க கிட்ட? கொஞ்சமாச்சும் இறக்க குணத்தோட நடந்துக்கோங்க. மனசாட்சின்னு எதனா ஒண்ணு இருக்கா இல்லையா உங்களுக்கு? மருமகள தயவு செஞ்சு தள்ளி வந்துரு. இந்த விளக்க மாத்தி எடுத்துட்டு அவர் நாலு முடியும் இன்னைக்கு பிச்சு தூர போட்டுட்டு இந்த விளக்க மாத்த பின்னாடிய வச்சு நொங்கு நொங்குன்னு அவ மண்டைய குத்தி அவ மூளை எல்லாம் பிச்சு போட்டு இன்னைக்கு நான் அவளை ஒரு வழி ஆக்கல, என் பேர் சொக்கமா இல்ல. ஆமா, அவளுக்கு எவ்வளவு தைரியம் மதப்பு இருந்திருந்தா ஆஹ் இந்த வீட்டு மருமவளை விரட்டி விட்டுட்டு வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அவளுக்கு என்ன தைரியம் இருக்கணும். இன்னைக்கு தள்ளி வா மருமவளை, தள்ளி வான்னே. இது வேண்டாம், கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. அவங்க அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. போதும் நிறுத்துமா. நீ எவ்வளவு உன் அம்மா கூட சேர்ந்து போய் பித்தலாட்டம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்ப? இன்னுமா உங்களுடைய குணம் உனக்கு புரியல? ஆ, எவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க, நீயும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் என்ன மனுஷிமா? வீட்டுக்கு வந்த மருமவளை, அதுவும் மாசமா இருக்கா, அந்த பிள்ளைய விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துக்கு வேற ஒருத்தி, அதுவும் வேற ஒருத்திலாம் இல்ல, அந்த கிழவி கரெக்டா பிளான் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஹம் எப்படி எப்படி உன் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிதானே? அதானே பார்த்தேன். இத்தனை நாளா ஏன் இதெல்லாம் பண்ணுது, எதுக்கு இப்படி பண்ணுதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு காரணம் தெரிஞ்சிட்டு. ஹம் வீணா அணுவ இந்த வீட்டுல இருந்து விரட்டி விட்டா யாராச்சும் கேள்வி கேட்பாங்கல்ல, அதான் அந்த குழந்தைய எப்படியாச்சும் அழிச்சிட்டு அது மூலியமா பழிய தூக்கி அவ மேல போட்டுட்டு இந்த வீட்டுக்கு அவ பேத்திய கொண்டு வரலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கு. இதானே உன்னுடைய பிளானு?
ஐயோ இதுல என் பிளான் இல்ல, நீங்களும் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் சும்மா தான் அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், ஏதோ வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தாலேன்னு சொல்லி ஒரு நாலு வார்த்தை ஆறுதலா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்காண்டி இப்படி விளக்க மத்த தூக்கிட்டு வருவேன்னு நினைக்கவே இல்லை. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பாத்துக்கோ. ஆமா, வீட்டுக்கு வந்த விருந்தாளி இந்த மாதிரி எல்லாம் யாரும் பண்ணக்கூடாது. எடி கீழே போடு சொக்கமா. இங்க பாருடி, இந்த சொக்கம்மாவை பத்தி உனக்கு தெரியாம இருந்திருக்கு. இந்த சொக்கம்மா அமைதியா இருக்கானா அதுக்கு ஆயிரத்தி எட்டு காரணம் இருக்கு. ஆனா அலங்கோலமா ஆனா அதுக்கு ஒரே காரணம் தான், இந்த விளக்க மாத்த எடுத்து யாரு அவ கோவத்துக்கு காரணமோ அவங்கள நாலு சாத்து, இல்ல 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 உன்னெல்லாம் நாற்பது சாத்து சாத்துனாதான் இன்னைக்கு இந்த விளக்க மாத்து வேலை ஒளியும். தள்ளி வா மருமகளே, தள்ளி வான்னு சொன்னேன். இது வரைக்கும் என்னுடைய சுயரூபத்தை நான் உனக்கு காட்டினதில்லை. இப்ப தள்ளி வரலன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. எது வேண்டாத்தே சொன்னா கேட்க மாட்டேன் நீ. ஐயோ கடவுளே, என் அம்மைய போட்டு எதுக்கு இப்படி எல்லாருமா சேர்ந்து இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? ஆஹ் அவங்க ஏதோ நான் வருத்தத்துல இருக்கேன்னு சும்மா ஆறுதல் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காண்டி இந்த மாதிரியா நடந்துப்பீங்க? அரையும் குறையுமா கேட்டுட்டு வந்துட்டு உங்க இஷ்டத்துக்கு எதையும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை. தயவு செஞ்சு தூர போயிருங்க. ஆமா, இது வரைக்கும் உங்களுக்கு தர வேண்டிய மரியாதை நான் தந்துட்டு தான் இருக்கேன். என் அம்மா மேல ஒரு அடி பட்டுச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எதுமா ஆறுதலு? இல்ல எது ஆறுதலு? வீட்டுக்கு வந்த மருமவளை விரட்டி விடணும்னு நினைக்கிறியே, அதுதான் ஆறுதலா? ஆஹ் இங்க பாரு ரேஸ்மா, எதையும் அரையும் குறையுமா கேட்டுட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காத. அவங்க சொல்ல வந்ததே வேற, நீ பாதியில இருந்து கேட்டுட்டு வந்ததுனால உனக்கு ஒண்ணும் புரியல. நான் அப்புறமா சொல்றேன். அத்தை இதெல்லாம் வேண்டாம் அத்தை, கீழே போட்டுட்டு போங்க அத்தை, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. ரேஸ்மா சொல்லு. இங்க பாருமா, பாட்டி பண்றது கரெக்ட் தான். ஒரு நாலு அடி நச்சு நச்சுன்னு கொடுத்தாதான் சிலதுங்களாம் அடங்கும். நீ சொன்னா கேட்க மாட்ட உன்ன. வேண்டாத்தே, எங்க அம்மா ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க அத்தை. இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சிருங்க அத்தை. சொக்கம்மா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன் வீட்டுக்குள்ள வச்சு. என்னை விட்டுரு சொத்தக்கம்மா. இப்படி வா வருமாவில, எங்கடி ஓட பாக்குற? ஐயோ சொக்கம்மா, தெரியாம பண்ணிட்டேன் சொக்கம்மா. இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். வீட்டுல வச்சு இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். தெரியாம பண்ணிட்டேன், விட்டுரு. அது எப்படி சொன்ன? ஆ, இந்த வாயும் இந்த நாலு முடி இருக்கிறதுனால தானே உன்னால சும்மா இருக்க முடியல உன்ன. அம்மா ஐயோ சொக்கம்மா, தெரியாம பண்ணிட்டேன் சொக்கம்மா, விடு. இனிமே பேசுவியா? பேசுவியா? பேச மாட்டேன், யாருக்கிட்டையும் எந்த பத்தியும் பேச மாட்டேன். வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருப்பேன். ஐயோ விட்டு விட்டுரு சொக்கம்மா. ஐயோ மாப்பிள்ள, நல்ல வேலைக்கு வந்தீங்க, என்ன காப்பாத்துங்க மாப்பிள்ள. உங்க அம்மா பாருங்க விளக்கு மாத்தி எடுத்து அடி அடின்னு அடிக்கா. ஐயோ மாப்பிள்ள.
சின்ன என்னமா தூர போமா.
செலி, உனக்கு இவ என்ன பேசணும்னு தெரியாது. சொன்னா வச்சுக்கோ, நீயே இவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவா.
எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், விளக்கமாத்த கீழே போடு.
எம்மா உனக்கு எதுவும் ஆகலம்மா, அடிச்சுட்டாங்கம்மா. சனியை முடிச்சு கிளவி தலைமையிலேயே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டா. தலையெல்லாம் வலிக்குடி.
என்னமா பண்ணிக்கிட்டு இருக்கா? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு இந்த வீட்டுல. ஷோ கடவுளே, நிம்மதி இந்த வீட்டுல இருக்கா இல்லையா? என்னெல்லாம நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
எலி, இந்த கிழவி என்னென்ன பேச்சு பேசினா தெரியுமா?
நான் பாட்டுக்குன்னு ரேஸ்மா இங்க நின்னுகிட்டு இருக்காளே, என்னடா என்னாச்சுன்னு தெரியலையே, ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இங்க நின்னுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இவகிட்ட பேசினாதான் தெரியுது. அம்மையும் மொவளுமா சேர்ந்து அணுவை விரட்டி விட்டுட்டு அவ இடத்துக்கு வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணி கொண்டு வரணுமா, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த கிழவி இருக்காளே, இந்த கிழவி என்னென்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா தெரியுமா? சும்மா நான் உக்காந்துக்கிட்டு நம்ம வீட்டுல தண்டச்சோறு போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அதனாலதான் இவ்வளவும் பேசிக்கிட்டு இருக்கா. ஹம் அதுதான் நாலு கொடு கொடுத்தேன், யாரு வீட்டு மருமவளை யாரு விரட்டி விடுறது? ஆஹ் வேணும்னா அவ பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு அவ இடத்துக்கு வேற யாரையாச்சும் வர வைப்போம், அந்த மாதிரி பண்ணுவோமான்னு கேளு. அப்ப மட்டும் அவளுக்கு இனிக்குதான்னு பாப்போம். ஆமா, அவ பொண்ணு வாழ்க்கைன்னா அவளுக்கு கசுக்குது, மத்தவங்க வாழ்க்கைன்னா இனிக்குதாமோ. தள்ளி வாழ, இன்னும் ஒரு நாலு கொடு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இவன் நிறுத்துமா? என்ன ரேஷ்மா நடக்குதுங்க?
ஆமாப்பா, பாட்டி சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காண்டி கிளம்பி கீழே வந்தேன். ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் பேசுறாங்கன்னு கேட்டா ரகுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணணும், எது எதுவுமோ பேசிக்கிட்டு இருக்குப்பா. அம்மா கிட்ட உட்கார வச்சு இந்த பாட்டி. பாட்டியும் அந்த நேரத்துல வந்த உடனே நான் சொன்ன உடனே கோவப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பாட்டி பண்ணது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி அவங்க பேசுனது எவ்வளவு பெரிய தப்புப்பா சொல்லுங்க. அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அம்மாவோட அண்ணன் பொண்ணை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. என்னென்ன மாதிரி யோசிக்குது பாருப்பா அந்த கிழவி. அதனாலதான் பாட்டி ஒரு நாலு குடு கொடுக்க சொன்னேன், அவங்களும் கொடுத்தாங்க. எனக்கு இதுல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியலப்பா, கரெக்டா தான் பண்ணிருக்காங்க.
என்னடா சைன் இதெல்லாம்? ஆ இதெல்லாம் உண்மையா பொய்யா சொல்லு.
பொய்ன்னு மட்டும் சொல்லாதம்மா, உன் பொண்ணு நான் பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும். ஆமா, சும்மா உன் அம்மைய காப்பாத்தணுன்றதுக்காண்டி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, உண்மைய மட்டும் சொல்லு. ஏங்க அது வந்து அது வந்து சும்மா தாங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி அணுவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்களே யோசிச்சு பாருங்க, அது எப்படிங்க வீட்டுல செஞ்ச சாப்பாட்டுலயும் என் அம்மா கொடுத்தது தண்ணிலையும் நாங்க ரெண்டு பேர் கொடுத்ததுல மட்டும்தான் ஏதாச்சும் கலந்துருக்கணுமா என்ன? ஆஹ் இப்படி வழி போட்டு தானே அவ ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கிட்டு இருந்தா. அதை பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் எது உண்மை பொய்ன்னு உங்களுக்கே புரியும். அப்ப என்னையும் என் அம்மையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு தானங்க அவ சதி பண்ணி இவ்வளவும் பண்ணிருக்கா. அதுதாங்க எங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ரேஸ்மா வந்துட்டாங்க. அரையும் குறையுமா கேட்டுட்டு அவளா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கூட எங்க அம்மா சொன்னதுக்கு நான் ஒத்துக்கலங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும் அப்படின்னு தாங்க சொன்னேன். அதுக்குள்ள உங்க அம்மா எங்க அம்மைய விளக்கு மத்த எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க.
பின்ன உன் அம்மா சொன்னதுக்கு விளக்க மாத்தி எடுத்து சாத்தாம கொஞ்சம் வாங்கல மடியில தூக்கி வச்சுக்கிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க உங்க அம்மா? உங்க அம்மாவால இந்த வீட்டுல நிறைய பிரச்சனை. இதுக்கு மேல என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது. ஒன்னு இந்த வீட்டுல உன் அம்மா இருக்கணும், இல்லைன்னா நாங்க யாராச்சும் ஒண்ணு இருக்கணும்னு நிறைய வாட்டி சொல்லியாச்சு. இப்ப அந்த டைலாக்லாம் இல்ல. இந்த வீட்டை விட்டு உன் அம்மா இப்ப கிளம்பியே ஆகணும். போனோம்னா நீயும் கூட சேர்ந்து போய்க்கோ, அதை பத்தி கவலையே இல்ல. இவ்வளவு கேவலமா ரெண்டு பேரும் யோசிச்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் இருக்கவே தேவையில்லை. கிளம்புங்கன்னு சொன்னேன். மரியாதையா கிளம்புங்க. இந்த வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு சொன்னேன். கிளம்புங்க.
ஐயோ மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள நீங்க முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் மேல தப்பு இருக்குன்னா நான் வீட்டை விட்டு போயிடுறேன். ஆனா என் பொண்ணு எதுக்கு நீங்க போக சொல்றீங்க? என் பொண்ணுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க மாப்பிள்ள. இனிமே இந்த மாதிரி தப்புலாம் எதுவுமே நடக்காது.
அத எப்படிதான் தெரியல மாப்பிள்ள, என்னையே எல்லாருமே குறை சொல்றீங்க. அந்த அணுவை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனா அவ ஊப்மா குசும்பா இருந்துகிட்டு எல்லா வேலையும் பாக்குறா. அது உங்க கண்ணுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
இதையே தான் நீங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அனு தப்பு பண்ணிட்டா, அனு தப்பு பண்ணிட்டா, அனு தப்பு பண்ணிட்டா. என்ன தப்பு பண்ணிட்டா சொல்லுங்க. இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க பாருங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுதான் அவ பெரிய பண்ண பெரிய பெரிய தப்பு தவிர மத்தபடி அவ வேற எந்த தப்பும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஆனா நீங்க பண்றது எதுவாச்சும் நல்லா இருக்காதா சைனி? ஆ, நீ நல்லா தானே இருந்த கொஞ்ச நாளா. உன் அம்மா சொல்லுபடி கேட்டு ஏன் இப்படி பேய் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க? பேய் எதனா புடிச்சு போய் ஆடிக்கிட்டு இருக்கியா, இல்ல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா சொல்லு. ஆ, உன் அம்மா என்னன்னா உன்னை வீட்டை விட்டு அனுப்புறேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி அப்படி துடிக்கிறாங்க. இதே தானே அந்த பிள்ளைக்கும் இருக்கும். ஆஹ், அந்த பிள்ளை வீட்லயும் இருக்கும். கொண்டு போய் அவன் அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கானே உன் மவன், அவன் பண்ணது தப்பு தப்பு இல்ல, அதெல்லாம் வேற விஷயம். அவங்க அம்மாக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். பாலா வந்த வீட்டுல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்களே, தான் பிள்ளை இங்க வந்து கிடக்குது. ஒரு ஒரு வாட்டியும் பார்க்கும்போது அந்த தாய் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் சொல்லு. ஆஹ், அதுக்கெல்லாம் நீங்க வச்சு பிராய்ச்சித்தம் தேட வேணா, இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க.
ஐயோ மாப்பிள்ள, நான் வேணா கிளம்புறேன், என் பொண்ணு இருக்கட்டும் மாப்பிள்ள.
அது எப்படிங்க ஒரு ஒரு நேரமும் இதையே சொல்லி சொல்லி தான் நீங்க ஏமாத்தி ஏமாத்தி இந்த வீட்டுல இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாச்சும் இருக்கா இல்லையா? எத்தனை வாட்டிங்க உங்களை எல்லாம் நாங்க விரட்டி விரட்டி விடுறது? ஆ சொல்லுங்க, எத்தனை வாட்டி விரட்டி விடுறது? எத்தனை வாட்டி விரட்டி விட்டாலும் உங்க பொண்ணு காரணத்தை வச்சு மறுபடியும் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துகிட்டே தான் இருக்கீங்களே தவிர போற படம் தெரியல. ஆமா, இவ இருக்கிறதுனால தானே வரீங்க. உங்க பொண்ணையும் சேர்த்து கையோட கூட்டிக்கிட்டு போங்க, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. என் பிள்ளைக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணுவீங்க. உம் சரி சரி சரி. உம் என்ன திமிரு அக்கா இருந்தா உன் அம்மா சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டு நீயும் இருந்திருப்ப. உன்னை ஓங்கி ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கோ, கொழுத்து திருப்பிக்கும். ஹம் ஆளையும் மண்டையும் பாரு, எதுவும் தெரியாத மாதிரி அம்மையும் மொவ்வளவு அழுதுகிட்டா இருக்கீங்க.
ஏங்க இப்படி எல்லாருமே பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சொல்றோம், அப்ப கூட எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கையே இல்ல அப்படிதானே? சொல்லுங்க, கொஞ்சம் கூட துளி கூட நம்பிக்கை இல்லையா? நான் உங்களை கட்ட பொண்டாட்டி தானே. ஆஹ் நம்ம பிள்ளை அளவுக்கு கூட ஏங்க நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இப்பதாங்க கல்யாணம் பண்ணிருப்பான், அவன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி அப்படிதான் தெரியுதான். ஆனா நான் எவ்வளவு சொல்றேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட என் மேல நம்பிக்கையே இல்லையாங்க? ஏங்க இந்த மாதிரி இருக்கீங்க நீங்க?
சரி, நீ சொன்ன மாதிரியே அனுதான் எல்லா தப்பும் பண்ணானே வச்சுப்போம். அவளே தான் பண்ணிருக்கா. அவ சொன்ன மாதிரி அவளை அந்த வீட்டை விட்டு விரட்டியாச்சுல்ல? ம் அப்படிதானே?
எங்க விரட்டி விட்டாச்சு? அதான் அவளை தேடி தேடி இவனும் பின்னாடியே போய்கிட்டு இருக்கானே. என்னுடைய பாதி பயமே அதுவாதான் இருக்கு. பாதி பயம்லாம் இல்ல, முழு பயமே அதுதான். என் பிள்ளையை என் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சு கரெக்டா பிரிக்கவும் செஞ்சுட்டா. இதெல்லாம் உங்களுக்கு யாருக்குமே புரியவும் மாட்டேங்குது, தெரியவும் மாட்டேங்குது. எத்தனை வாட்டி தான் சொல்றதுன்னு தெரியல. கடவுளே, என்னத்தை தான் சொல்றது உங்களுக்குலாம்? கல்லா இல்ல மனசாட்சியா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
அவன் பொண்டாட்டிய பார்க்க அவன் போறான். இதுல உங்க ரெண்டு பேருக்கு என்ன வலிக்குது? இல்ல என்ன வலிக்குதுன்னு கேக்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அவ தப்பு பண்ணிட்டு இந்த வீட்டுல இருந்து போயிருக்காங்க. அப்ப எதுக்குங்க இவன் அவளை பார்க்க போகணும்? இவனும் அப்படியே ஒதுங்கி இருக்கணும் தானே? அதை தானே நாங்க சொல்றோம்.
அப்படியா? சரி, உன் அம்மா வந்து பல தடவை தப்பு பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போயிருக்காங்க. உன் அம்மாவை எதுக்கு இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கணும்னு நீ நினைக்கிற? சொல்லு. ஆஹ் எனக்கு இதெல்லாம் விட பெரிய கேள்வி ஒரு கேள்வி இருக்குதா சைனி. உன் அம்மாக்கு அந்த பத்து லட்சம் எப்படி வந்துச்சு கேளு. உன் அம்மாவே இப்ப கேட்டு சொல்ற. இந்த இடத்துல இப்ப நீ சொல்லலன்னு வச்சுக்கியேன், நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவீங்க. எப்படி வசதின்னு பாத்துக்கோங்க.
ஏங்க அது வந்து
இந்த ஏங்க போங்கன்ற காரணமே வேண்டாம். உன் அம்மா கிட்ட கேட்டு இப்ப எனக்கு இந்த உண்மைய சொல்றா, அவ்வளவுதான்.
அத சொன்னனே ஆல்ரெடி, அது சொத்து ஒண்ணு.
உங்க பையன் கிட்ட ஆல்ரெடி பேசியாச்சு. அவர் சொன்னாரு அப்படி ஒரு சொத்தே உங்களுக்கு இல்லையா, உங்க பேர்ல இருந்த எல்லா சொத்தையும் பட்டா போட்டு அவன் பேர்ல மாத்தி எழுதிட்டானா அப்பமே. இப்போ இந்த சொத்து எப்படி வந்துச்சு?